மார்கழி ஆறு மணக்க மணக்க ஒரு ரசம் பொடி, வீட்டில் அரைச்ச ரசப்பொடி வச்சு சூப்பரான ஒரு ரசம் ரெசிபி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த மாதிரி ரசப்பொடி வீட்டிலேயே நம்ம செஞ்சு வச்சுட்டோம்னு சொன்னோம்னா கடையில் வாங்கணும்னு அவசியமே கிடையாது. அவ்வளோ சூப்பரான ஒரு டேஸ்ட்டில் ரசம் நம்ம டெய்லியுமே நம்ம வச்சு சுட சுட சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குது. Welcome back to Nalini Sundar's Kitchen. இன்றைக்கி மார்கழி ஆறு மணக்க மணக்க பருப்பு ரசம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ரசப்பொடி வீட்லேயே வறுத்து நல்லா மணக்க மணக்க வறுத்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கு. இது வந்து அங்கே மெஷினில் கொடுத்து அரைக்கும் போதே அங்கேயே ஆற வச்சாச்சு, சூடாக இருந்தது. இருந்தாலும் கொஞ்சம் வார்மாக இருந்ததுனால நான் அப்படியே ரெண்டில் மாற்றி வச்சுருக்கிறேன். கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் நம்ம ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இது வந்து நிறைய பேர் இருந்தால் ஒரு த்ரீ மந்த்ஸ்க்கு வரும், கொஞ்சம் பேர் இருந்தால் ஆறு மாதத்துக்கு வேணாலும் வரும், வச்சுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ஒரு கடாய் வச்சுட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய், கடுகு, சீரகம், கொஞ்சம் போல் வெந்தயம், ஒரு பத்து வெந்தயம் போட்டால் போதும். அதுக்கப்புறம் ஒரு நாலு பல் பூண்டு இடித்து வச்சுக்கிறேன். சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுக்கிறேன், அதையும் சேர்த்திக்கலாம். சேர்த்தி ஒரு கருவேப்பிலை ரெண்டு கொத்து ஃப்ரெஷ்ஷாக சேர்த்தி இதை வந்து வதக்கி விட்டுக்கலாம். இப்போ சிம்மில் வச்சு தான் நான் வதக்கிட்டுருக்கேன். இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ வந்து நல்ல பழுத்த தக்காளியாக ஒரு மூணு தக்காளி பெரிய தக்காளியாக எடுத்துருக்கிறேன். அதையும் நம்ம இது கட் பண்ணி சேர்த்திட்டு அந்த தக்காளி நல்லா மசிஞ்சு வரணும். அதுக்காக கொஞ்சம் போல் உப்பு சேர்த்திக்கலாம். உப்பு சேர்த்தி நல்லா வந்து வதக்கி விட்டுடலாம். இந்த தக்காளி வந்து நம்ம பிழிஞ்சு எடுத்து தக்காளி சாறாக ஊற்றுவோம். இப்போ வந்து நான் அப்படியே டைரெக்டாக மசிச்சு விட்டு ரசம் வைக்க போகிறேன். அதனால் இது ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு தக்காளி இருக்கிற இடமே தெரியாமல் மசிஞ்சிருச்சு பாருங்கள். அவ்வளோ சூப்பராக மசிஞ்சு வந்துருச்சு. இப்போது ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவு புளி வந்து ஊற வச்சு கரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சுக்கிறேன். அதையும் நம்ம சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொதிக்க விடணும். இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நம்ம கொதிக்க விட்டுடலாம். ஒரு ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்திக்கலாம். இப்போ பாருங்கள், தண்ணி சேர்த்துனதுக்கப்புறம் நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ வந்து ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். ரசப்பொடியில் விரலி மஞ்சள் சேர்த்து தான் அரைச்சிருக்கிறோம். இருந்தாலும் கொஞ்சம் போல் மஞ்சத்தூள் சேர்த்துனா நல்லாயிருக்கும். அதனால் ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுருக்கிறேன். நல்லா கொதித்து பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போது ஆல்ரெடி வந்து சாம்பாருக்கு பருப்பு வேக வைக்கும்போது ஒரு ரெண்டு கரண்டி பருப்பு எடுத்து மசிச்சு பருப்பு தண்ணியோடு எடுத்து வச்சுருக்கிறேன். அதையும் சேர்த்திக்கலாம். இப்போ நீங்கள் தனியாக ரசத்துக்கு அப்படின்னு சொன்னால் ஒரு ஐம்பது கிராம் பருப்பு நல்லா வேக வச்சு மசிச்சு தண்ணியோடு எடுத்து வச்சுக்கோங்க, அது போதும். இப்போது தண்ணி பத்தலைன்னா இன்னும் கூட நம்ம சேர்த்தலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்ச அந்த ரசப்பொடியிலிருந்து ஒரு டேபிள் ஸ்பூன் எடுக்க போகிறேன். இந்த ஸ்பூனில் ஒரு, இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டு செய்கிறேன், அதனால் அளவு தெரியல நம்மளுக்கு. ஒரு ஸ்பூன் போடலாம். ஒரு ஸ்பூன் சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டு உப்பு காரம்லாம் பார்த்துட்டு அந்த டேஸ்ட் பார்த்துட்டு பத்தலைன்னு என்ன கூட சேர்த்திக்கலாம். ஆனால் நல்லா ஓப்பன் பண்ணோன்னாவே நல்லா வாசனை கம கம கமன்னு வருது. இப்போ இதில் கலக்கும் போதே ரசம் வந்து நல்லா சூப்பரான வாசனையோடு இருக்குது. இப்போ திக்காக இருக்குது, அதனால் நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்திக்கணும். அதனால் நார்மல் வாட்டர் நம்ம சேர்த்திக்கலாம். ஏன்னா இன்னும் வந்து கொதிக்க ஆரம்பிக்கல, அதனால் நார்மல் வாட்டரு ஊற்றி வைக்கிறேன் நான். சும்மா சும்மா தண்ணி ஊற்றுனா ரசம் டேஸ்ட் போயிடும். அதனால் ஒரே டைம் தான் நம்ம ஊற்றணும். இப்போ கலந்து விட்டு உப்பு, அந்த ரசப்பொடி அளவு, புளிப்பு எல்லாம் பார்த்துக்கோங்க. உப்பு சேர்த்த போகிறேன். இப்போ கல்லுப்பு சேர்த்தியாச்சு. நல்லா வந்து நுர கட்டி கொதித்து வரும்போது கொஞ்சம் போல் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி கட்டி பெருங்காயம் போட்டு அரைச்சிருக்கிறோம். இருந்தாலும் நம்ம இறக்கி வைக்கும்போது பெருங்காயத்தூள் தான் ஹைலைட்டு. பெருங்காயத்தூள், மல்லி இலைகள் போட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு ரசம் வந்து லஞ்சுக்கு கண்டிப்பாக இந்த ரசம் வந்து நம்ம வெஜ்ஜாக இருந்தாலும் நான்வெஜ்ஜாக இருந்தாலும் ரசம் கண்டிப்பாக எல்லோரும் சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி ஒரு ஹெல்த்தியான ரசம் வீட்டிலேயே செஞ்சால் சூப்பராக எல்லோரும் சாப்பிடுவாங்க. ரசம் வந்து ரெடி ஆயாச்சு. இந்த ரசம் வந்து நமக்கு வந்து என்ன சாதம் சாப்பிட்டாலும் டைஜஸ்டிவ், அதாவது ஜீரணத்திற்கு வந்து ரசம்தான் கண்டிப்பாக சாப்பிட்ணும். அதனால் கண்டிப்பாக நம்ம ரெகுலராக செய்யக்கூடிய ஒரு ரெசிபி தான் அது. வந்து நம்ம ஹைஜீனிக்காக செய்யலாம் அப்படிங்கிறக்காக நம்ம வீட்லேயே வந்து நம்ம ரசப்பொடி ரெடி பண்ணி வச்சுட்டோன்னு சொன்னோம்னா இந்த மாதிரி நம்ம வந்து டேஸ்டியாகவும் ஹெல்த்தியாகவும் நம்ம ரசம் செஞ்சு எல்லாருமே குழந்தைகளுக்கும் கூட இது வந்து காரம் இல்லாமல் இருந்தால் வடிகட்டி குழந்தைகளுக்கு குடிக்க வைக்கலாம். சாதத்தில் போட்டு மசிச்சு, சாதத்தை மசிச்சு நல்லா அந்த பருப்பு தண்ணியிலேயே வச்ச ரசத்தை வந்து ஊட்டி விடும்போது அவங்களுக்கு ஜீரண சக்தி நல்லாயிருக்கும். அதனால் இதே மாதிரி கண்டிப்பாக நீங்களும் இந்த ரசப்பொடி செஞ்சு ரசப்பொடி வீடியோ வந்து நான் அடுத்ததில் நான் வந்து போடுறேன், உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். இந்த மணக்க மணக்க வீட்டிலையே நம்ம வறுத்து அரைச்சி செஞ்ச அந்த ரசப்பொடியோட வீடியோ கம்பல்சரியாக நான் வந்து உங்களை கூட ஷேர் பண்ண போகிறேன். அதை பார்த்து நீங்கள் அதே அளவுகளில் வறுத்து நீங்கள் அரைச்சி வச்சுட்டிங்கன்னா ரசம் வந்து சூப்பராக எல்லாருமே பிகினர்ஸும் கூட ஈஸியாக வந்து ரசம் செய்யலாம் டேஸ்ட்டாக. இந்த ரெசிபி உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். சுட சுட ரசம் வந்து சாப்பிடுங்க அல்லது குடிங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியில் பார்க்கலாம். Until then, bye from Nalini. Thank you.